அதுதான் அந்த இடத்துல சொல்றார், துர்மனசாட்சி நீங்க சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரத்தோடு பரிசுத்தமுள்ள இருதயத்தோடு விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடு நாம் சேர கடவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவு மேன்மையான காரியங்களை தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணியிருக்கும் பொழுது இதையெல்லாம் அறியாம நாம இன்னும் அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் எல்லாவற்றோடும் போராடி கொண்டிருப்பதும் அவருக்கு விருப்பமே அல்ல. அப்ப அவருடைய ராஜ்யத்தை தேடணும், அவருடைய சித்தத்தை இந்த பூமியில நாம் நிறைவேற்றணுன்றது தான் அவருடைய விருப்பமாக இருக்கிறது. அப்ப பரலோகத்தோட எக்ஸ்டென்ஷன் தான் பரலோக ராஜ்யம். அப்ப பரலோக ராஜ்யம் இந்த பூமியில் ஸ்தாபிக்கப்படணும், அதுதான் அவருடைய விருப்பமா இருக்கு. ஹெவன் ஆன் எர்த் லைஃப் தான் தேவனுடைய சித்தம், அதுதான் அவருடைய விருப்பமா இருக்கு. அப்ப இந்த உலகத்துல தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிப்பதற்காக தான் ஒரு மிகப்பெரிய விலைக்கிரயம் இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நாம் தான் அந்த ராஜ்யத்தை நாம் தேட வேண்டும், அவருடைய சித்தத்தை நாம் செய்ய வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக.